கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார், கல்வாரி சிகரமதில்.
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, தியாகம் நிறைந்த ஓர் அர்ப்பணமே பெரிய வெள்ளி. மனிதரின் உடல், மனம், ஆன்மா, உணர்வுகள் அனைத்தையும் விட உயர்ந்தது அவர்களது உயிராற்றல். வாழ வேண்டும், செயலாற்ற வேண்டும், சாதிக்க வேண்டும் என்னும் தாகம், பேரார்வம் ஒவ்வொருவருடைய ஆளுமையின் ஆழத்திலும் புதைந்து கிடக்கிறது. உலக வரலாற்றில் மனித வாழ்வை ஆழமாக ஆராய்கிற போது இறைவனோடு, சமூகத்தோடு, குழுவோடு, தனி மனிதனோடு, இயற்கையோடு உள்ள உறவுகளை வளர்க்க வேண்டுமென்ற உணர்வு கொண்டவர்களை காண முடிகிறது. இந்த உறவை வலுப்படுத்துவதற்காக சிலர் உள்ளத்தை கொடுப்பார்கள், சிலர் உள்ளத்தில் இருந்து கொடுப்பார்கள், சிலர் உள்ளதை கொடுப்பார்கள், இன்னும் சிலர் உள்ளதில் இருந்து கொடுப்பார்கள். மேலாக உலகம் வாழ்வு பெற தனது உடலையும் இரத்தத்தையும் முழுமையாக கொடுத்தவரின் தியாக அன்பே அனைத்திலும் உயர்ந்தது. இதைத்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் நமக்கு உணர்த்துகிறது. இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு ஒரு குற்றவாளியைப் போல இறந்தார். சிலர் அவரை அரசியல் குற்றவாளியாக, சமய கொள்கைகளை மறுத்த துரோகியாக பார்த்தார்கள். நாட்டிற்கும் சமயத்திற்கும் எதிராக செயல்படுவோர் சரியான தண்டனை பெற வேண்டும் என கருதியோர் இயேசுவின் சாவு பற்றி அதிகம் கவலைப்பட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் இயேசுவின் வரலாற்றில் மனித ஆட்கள் மட்டுமே செயல்படவில்லை. இயேசுவின் வரலாறு கடவுள் இவ்வுலகில் மக்களோடு செய்து கொண்ட அன்பு உடன்படிக்கையின் தொடர் வரலாறு. எனவே கடவுளிடமிருந்து வந்த இயேசு தம் சொந்த விருப்பப்படி செயல்படாமல் தம்மை அனுப்பிய தந்தையின் விருப்பப்படியே செயல்பட்டார். தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றிய இயேசு தம் சொல், செயல், பணி வழியாக மக்களுக்கு நன்மை செய்து கொண்டே போனார்.
அவருடைய அன்பையும் இரக்கத்தையும் அனுபவித்து உணர்ந்த மனிதர் பலர் இருந்தனர். இயேசு யார் என்பதை அவர்கள் படிப்படியாக அறிந்து கொண்டார்கள். இயேசு ஆற்றிய பணியின் இறுதிக் கட்டம் அவருடைய சிலுவை சாவு ஆகும். சிலுவை சாவு இயேசு பெற்ற புது வாழ்வுக்கு வழியாக அமைந்தது. எனவே சிலுவையில் உயிர் துறந்த இயேசு ஏதோ ஒன்றை இழந்தவர் போல அல்லாமல் நமக்கு தம்மையே மனமுவந்து கையளித்தார் என்பதே பொருத்தம். தம்மை நமக்கு கையளித்த இயேசு தம் ஆவியை ஒப்படைத்தார். ஆவி என்பது உயிர் மூச்சை குறிக்கும். நாம் மூச்சு விடும் போது உயிரோடு இருக்கிறோம் என்பது பொருள். மூச்சு நின்று போகும் வேளையிலே உயிரும் நம்மை விட்டு பிரிந்து விடுகிறது. எனவே இயேசு நமக்கு வழங்குகின்ற ஆவி அவர் நமக்கு தருகின்ற உயிரை குறிக்கிறது. இயேசுவின் ஆவியை பெற்ற நாம் உயிர் வாழ்கிறோம். நமக்கு புது வாழ்வு வழங்கப்பட்டது. நாம் பெற்ற வாழ்வை பிறரோடு பகிர்வது நம் பொறுப்பாகும். எனவே நாமும் இயேசுவை பின்பற்ற முயற்சி செய்வோம். சிந்தித்தவர்களாக பெரிய வெள்ளிக்கிழமை வழிபாடுகளை அர்த்தத்தோடு அனுசரிக்க ஆண்டவரை பின்பற்றுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும். எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தீர்ப்பிடா என்று சொன்ன என் இயேசுவின் நிலைமையை பார். குருதியில் நனைந்திருக்கும் இயேசுவின் முகத்தினை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். பிலாத்துவின் முன்னே அநீதியின் தீர்ப்பிலே அமைதியில் நிற்பதை பார். கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்ச கயவர்களா கருணையின் உருவம் கனிவான தெய்வம் சிலுவையில் தொங்கும் என் இயேசுவை பார், என் இயேசுவை பார், கல்வாரி சிகரமதில்.